அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவத்திற்கான பாடம் தாள் 3 தொகுதி 1 பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அலகு 6 இதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அது யாருடைய தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளாருடைய 3 பாடல்களை பற்றி தான் இந்த பாடப்பகுதியில் நமக்கு இடம்பெற்றிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, அதாவது அவருடைய வாழ்க்கை வரலாறு, ராமலிங்க அடிகளார் பற்றின வாழ்க்கை வரலாறு முதல்ல நம்ம பார்ப்போம். நீர்க்குமிழ் போன்ற மனித வாழ்வில் மனித குலத்திற்கே ஒரு ஒளி கீற்றாக இந்த உலகை உய்விக்க ஆங்காங்கே சில மாமனிதர்கள் தோன்றினார்கள். அப்படி தோன்றிய மகத்தான மாமனிதர்களுள் ஒருவர் தான் ராமலிங்க அடிகளார். அவருடைய அருட்செயல்களாலினால்தான் அவரை வந்து அனைவரும் பார்த்தீங்கன்னா அருட்பிரகாச வள்ளல் என்று அன்போடு அழைக்கிறார்கள். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 1823 முதல் 1874 வரை என்று சொல்லப்படுகிறது. அதாவது அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக வாழையடி வாழையாக வந்த அடியார்களுள் ஒருவர் தான் வள்ளலார். இவர் வந்து பாத்தீங்கன்னா தனக்கென வாழாது பிறருக்கென வாழ்ந்த ஒரு ஞானியாக திகழ்ந்தவர். அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளல் அவர். அவர் சமுதாய சீர்திருத்தவாதியாகவும் ஆன்மீகவாதியாகவும் ஒரு மிக சிந்தனை உடைய வாதியாகவும் பொது உடைமைவாதியாகவும் திகழ்ந்தவர் தான் நம்முடைய ராமலிங்க அடிகளார் என்று சொல்லலாம். இவருடைய பாடல்கள் தான் பார்த்தீங்கன்னா 6 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. அதுல நமக்கு 3 பாடல்கள் மட்டும் நம்முடைய பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்கு. அவருடைய கொள்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி கூட பசியோடு இருக்கக்கூடாது, அனைவருக்கும் பசின்னு வர எல்லாருக்குமே வந்து உணவு கொடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் அவருடைய கொள்கையாக சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாமிச உணவுகள், அதாவது புலால் உணவுகளை உண்ணக்கூடாது, அதாவது ஒரு உயிரை கொன்று இன்னொருத்தர் உணவு அருந்தக்கூடாது என்றும் தான் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்களை வந்து எரிக்கக்கூடாது, சமாதி தான் வைக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய சில கொள்கைகள் பத்தி நமக்கு சொல்லப்படுகிறது. சரிங்களா? அவருடைய 3 பாடல்கள்ல முதல்ல இருக்கக்கூடிய பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவருட்பா 5ஆம் திருமுறையில் இருக்கக்கூடிய தெய்வமணி மாலை அப்படின்ற அந்த பாடல். அந்த பாடலை படிக்கிற கவனிங்க. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமத்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும், மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும், மதி வேண்டும் என் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும், தவமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தவமோகு கந்தவேலே.
தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு பாடல் எண் பார்த்தீங்கன்னா 2938 இருக்கக்கூடிய பாடல்கள் தான் இடம்பெற்றிருக்கு. அதாவது ஒருமையுடன் இவர் வந்து பாத்தீங்கன்னா பெருமானிடம், சிவபெருமானிடம் இரண்டு விண்ணப்பங்கள் வந்து வேண்டுகிறார். என்னென்ன விண்ணப்பங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, முதல் விண்ணப்பமாக அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அதாவது ஒருமை என்கின்ற அந்த உணர்வோடு வாழ்கிறார்கள். யாரெல்லாம் அப்படி இறைவன் ஒருவனே அப்படின்னு வாழக்கூடிய அவர்களுடைய திருப்பாதங்களை நான் என்றென்றும் பணிய வேண்டும், அவர்களுடைய உறவுதான் எனக்கு வேண்டும் என்று வேண்டுகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ஜீவ காருண்ய செயல்களில் ஈடுபட்டு இறைவனுடைய திருவடியிலேயே நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஊன்றி யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு நான் என் காலம் முழுவதும் தொண்டாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா யாருடன் உணவு கலவாமை வேண்டும் என்று சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, அதாவது உள்ளொன்று வைத்து, மூன்றாவது வரிகள் இருப்பாரு, உள்ளொன்று வைத்து, அதாவது மனசுக்குள்ள ஒண்ணு வைத்துக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுவார்கள். அதாவது வெளியில பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் போல் வேஷம் போடக்கூடிய மனிதர்கள் மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அது மாதிரி மனதில் ஒன்று வைத்துக் கொண்டு வெளியில் நல்லவர்களை போல் வேஷம் போடுபவர்களுடைய உறவுகள் எல்லாம் என்னுடன் கலவாமை வேண்டும் பெருமானே என்று வேண்டுகிறார். முதல் விண்ணப்பமாக இதை சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். அதாவது இந்த அனாதி காலம் தொட்டு இந்த உலகம் தோன்றிய நாள் முதல் இறைவனுடைய புகழ் மட்டும்தான் அழியாத ஒரு சிறப்பினை பெற்றிருக்கு. அப்போ உன்னுடைய புகழை மட்டுமே நான் என் வாழ்நாள் முழுவதும் பேச வேண்டும் என்று வேண்டுகிறார். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எதை நான் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் பாருங்க. அதாவது பொய்கள், எப்பொழுதும் என்னுடைய வாயிலிருந்து நான் பொய்யை பேசாமல் இருக்க வேண்டும் பெருமானே அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து பாத்தீங்கன்னா பெருநெறியை, அதாவது சுத்த சன்மார்க்க நெறியில் நான் செல்ல வேண்டும், தீய வழியில் நடத்தல் கூடாது பெருமானே சிவபெருமானே அப்படின்னு வேண்டுகிறார். அதாவது அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசை, அதுவும் ஒரு பேராசை என்னவென்று பார்த்தீங்கன்னா பெண்ணாசைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தேகத்தின் மீது அழிந்து போகக்கூடிய இந்த உடலில், அதுவும் பெண் மீது இருக்கக்கூடிய அந்த மோக ஆசையை முற்றிலும் எனக்கு தோன்றாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற நம்முடைய வள்ளலார் பெண்ணாசையை எனக்கு வரக்கூடாது என்று வேண்டுவதும், பிறகு பார்த்தீங்கன்னா எதை நாம் மறக்காமல் இருக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா உன்னை என்றென்றும் நான் மறவாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மதி வேண்டும், என் கருணை வேண்டும். அதாவது மெய் ஞானமாகிய அறிவு எனக்கு என்றென்றும் வேண்டும். ஏன் என்று பார்த்தீங்கன்னா மெய்ஞானத்தில் உன்னை அறியக்கூடிய அந்த சுத்த சன்மார்க்க நெறியை நான் அறிந்தால்தான் என்றென்றும் உன்னை மறவாமல் என் வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய திருப்பாதங்களிலேயே பணிந்து கிடக்க முடியும் அப்படின்னு சென்னையில் கந்த கோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, உன்னை நான் மறவாமல் என் வாழ்நாள் முழுவதும் உன்னை நினைத்தே நான் கழிக்க வேண்டும் என்று இந்த பாடல்ல வந்து மிக அழகான ஒரு விளக்கங்களை வந்து கொடுத்திருக்காரு. சரிங்களா? அடுத்த பாடல் எண் பார்த்தீங்கன்னா 4091வது பாடல். இதுவும் ஒரு மிக அழகான பாடல். அதாவது பார்த்தீங்கன்னா பாடலை படிக்கிறேன், கவனிங்க. கோடையிலே இலைப்பாற்றி கொள்ளு வகை கிடைத்த குளிர் தருவே தரு நிழலே நிழல் கனிந்த கனியே ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றில் விளை சுகமே சுகத்தில் ஊறும் பயனே ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே அப்படின்னு வந்து இந்த ஒரு அருமையான பாடல். அதுல என்ன விளக்கம் வள்ளலார் சொல்லியிருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கோடைனாவே தெரியும், வெயில் காலம், அதாவது ஒரு நல்ல சுட்டெரிக்கக்கூடிய வெயில் காலம். வெயில் காலத்தில் நம்ம வந்து காலார நடந்து போயிட்டே இருக்கிறோம். போயிட்டே இருக்கும் போது அந்த வெயிலுடைய தாக்கம் தாங்காம நமக்கு என்ன பண்ணுவோம், ஒரு மரத்தினுடைய நிழல் கிடைத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்முடைய மனமானது சிந்திக்க ஆரம்பிக்கும். அப்ப நம்ம சிந்திக்கும் தருணத்தில் ஒரு மரத்தினுடைய நிழல் நமக்கு தென்படுகிறது. அங்க போய் நிக்கிறோம். நின்ன உடனே அடுத்து நம்முடைய மனசு என்ன நினைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரமானது ஒரு நல்ல ஜில்லுன்னு காத்து கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அப்ப ஜில்லென்ற காற்றும் அங்கு வீச ஆரம்பிக்கிறது. அதுவும் போதும் என்கின்ற மனமே பொன் செய்ய மருந்து என்று சொல்வார்கள். ஆனா நம்முடைய மனமானது கிடைக்க கிடைக்க இந்த உலகத்தில் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில தான் தோணும். அது போலதான் காற்றும் கிடைத்த பிறகு பசி நேரம் அல்லவா, அப்ப வந்து உண்பதற்கு சுவையான கனி கிடைத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்முடைய மனம் வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறது. அப்ப சாப்பிடுவதற்கு சுவையான மரத்திலிருந்து ஒரு கனியும் கிடைத்து விடுகிறது. அப்ப கனியை உண்ட பிறகு நமக்கு தாகம் எடுக்கும் அல்லவா, அப்ப இப்போது ஒரு குளிர்ந்த நீர் கிடைத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய மனம் வந்து சிந்திக்க ஆரம்பிக்குமா. பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஓடை, அந்த ஓடையிலிருந்து தூய்மையான நீரை எடுத்து நாம் பருகி விடுகிறோம். அதுவும் நமக்கு வந்து கிடைத்து விடுகிறது. அப்ப இதெல்லாம் கிடைத்த பிறகு நிழல் கிடைத்து விடுகிறது, காற்று கிடைக்கிறது, உண்பதற்கு கனி கிடைக்கின்றது, அதற்கு மேலும் அருந்துவதற்கு நீரும் கிடைத்து விடுகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உடனே மனம் என்ன நினைக்குமா, அதாவது அந்த ஓடையின் ஓரம் இருக்கக்கூடிய அந்த மலர்களில் இருந்து ஒரு வாசம் வீசினால் எப்படி இருக்கும் அப்படி என்று மனம் சிந்திக்க ஆரம்பிக்கின்றதாம். அப்ப அப்படிதான் நம்முடைய இறைவனும் நாம் நினைக்கும் போதெல்லாம் நினைக்கும் இடத்தில் நமக்கு வேண்டிய செயல்களை எல்லாம் நம்முடனே இருந்து நம் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர் தான் நம்முடைய இறைவன். அப்ப இறைவனுடைய திருநாமங்களை, இறைவனுடைய வழிபாடுகளை, அவருடைய பாதங்களை எப்பொழுதும் நாம் படிந்து கிடக்க வேண்டும் பெருமானே அப்படின்னு சிவபெருமானிடம் யார் வேண்டுகிறார்? முருகப்பெருமானிடமும் சிவபெருமானும் இறைவனிடம் நம்முடைய வள்ளல் பெருமான் வேண்டுகிறார். அப்ப மனம் மட்டும் இருந்தால் போதுமா? அதனிடம் நம்மிடம் வந்து சேராதான்? அதாவது அந்த வாசம், பூவிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை என்ன பண்ணுமா, அங்க மட்டும்தான் மனம் வீசும். அப்ப அந்த வாசனையும் நம்மிடம் வந்து சேர்ந்தால் எப்படி இருக்கும்? அது போலதான் இறைவன் நாம் நினைக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் நமக்கு வந்து அருள் செய்யக்கூடிய இறைவனுடைய அருள் நமக்கு என்றென்றும் வேண்டும் என்று வேண்டுவதாக இந்த பாடல் வந்து அமைந்துள்ளது. மூன்றாவதா இருக்கக்கூடிய பாடல் 5297வது பாடல். இந்த பாடலும் படிக்கிறேன், கவனிங்க. எத்துணையும் பேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகத்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ. அதாவது இந்த பாடல்ல என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தில் தோன்றிய அனைத்து ஜீவராசிகளும் வள்ளலாருடைய கொள்கையே அதுதான். இந்த உலகத்தில் தோன்றிய அனைத்து மக்களாக இருந்தாலும் சரி, விலங்கினமாக இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் சரி, அனைத்து உயிரினங்களிடத்திலும் எந்த ஒரு பாகுபாடும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இருத்தல் கூடாது. அனைவரும் சரி சமம்தான். உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, பெரியவன் சிறியவன் கிடையாது, சின்ன உயிர்கள் பெரிய உயிர்கள் என்ற எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் அனைத்து உயிர்களையும் தம்முயிர் போல எண்ணி மனமுவந்து அருள் புரியும் உரிமை தமக்கு உண்டெனும் உணர்வை யார் மகிழ்கின்றார்களோ அவர்களுடைய மனம்தான் இறைவன் குடிகொள்ளக்கூடிய இடம். அப்ப அந்த இறைவன் எங்க குடியிருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு தூய மனதுடன் யார் நடக்கிறார்களோ அவர்களுடைய மனம்தான் நம்மளுடைய சிவபெருமான் திருக்கூத்து ஆடக்கூடிய இடம் என நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு வந்து வள்ளல் வந்து இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா அப்பேற்பட்ட அந்த ஞானிகளுடைய திருப்பாதங்களுக்கு காலம் முழுவதும் நாம் தொண்டு செய்ய வேண்டும் பெருமானே என்று வேண்டுவதாக இந்த பாடல் வந்து அமைந்துள்ளது. இதோட பாத்தீங்கன்னா இந்த தொகுதி 6ஓட இந்த பக்தி இலக்கியம் பாடப்பகுதி வந்து நமக்கு நிறைவடைகின்றது. இதை பத்தின முழு விளக்கமும் நம்மளுடைய பாட புத்தகத்தில் தரப்பட்டிருக்கும். அனைத்து மாணவர்களும் படித்து பயன்பெறுமாறு உங்களுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.